அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. என்னடா எல்லாம் ஹாயாக கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? ஒரு கப் காஃபி குடிக்க ஒரு கடை முன்னாடி வண்டியை நிறுத்தினா 1000 ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாமா? ஆமாங்க, நாங்கள் என்னவோ வண்டியை நிறுத்தினது காஃபி குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் ஆன செலவு எவ்வளோ தெரியுமா? 1000 ரூபாங்க. அதற்கு காரணம் இருக்குங்க. நான் இப்போ வந்து இவ்வளோ ஆச்சரியமாக சொன்னாலும் அந்த ஆச்சரியத்திற்கு குறையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு விஷயம்தான் நாங்கள் பார்த்தோம், செஞ்சோம், அனுபவித்தோம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த விலாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இது என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலோட விலாக் தான் இது. வழியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத இதில் நான் கொடுக்குறேன். கோவிலை பற்றிய பதிவை நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்களேன். இது காலை ஒரு 6 மணி இருக்கும். அந்த நேரத்தில் அந்த மலையில் அந்த மேகங்கள் தவழ்றது, அந்த பனி மூட்டமாக இருக்கிறதெல்லாம் பார்க்குறது ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு சாதாரணமாகவே இதெல்லாம் பிடிக்கும். அதனால் அதை கொஞ்சம் எடுத்தேன். இதுதாங்க நான் சொன்ன இடம், தொழுப்பேடு பால்கோவா அப்படிங்கிற இடம். நாங்கள் நிறுத்தினது என்னவோ ஒரு கப் காஃபி குடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அப்புறம்தான் தெரிஞ்சுது, அந்த இடத்துல வந்து பயன்படுத்துகிற பாலானது சுத்தமான பசும்பால். அந்த ஊரை சுற்றி இருக்கிற அனைவரும் இங்கே தான் வந்து பால் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க போல இருக்குது. இவங்க வாங்கி அவங்க போடுற டீ காஃபி எல்லாமே அவங்க பயன்படுத்துகிறது பசும்பால். அது மட்டும் இல்லைங்க, அந்த பசும்பால் வச்சு ரொம்பவே சுத்தமான முறையில் அவங்க பால்கோவா செய்கிறாங்க. அதை நம்ம கண் முன்னாடி பார்க்கலாம். நமக்கு முன்னாடியே தான் அவங்க செய்கிறாங்க. அதையும் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் பாருங்கள். நாங்கள் முதல்ல குழந்தைக்கு எப்படி கொடுக்கறது காஃபி அப்படின்னு நினச்சோம். அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது இது வந்து பசும்பால் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது. அதனால தான் என் பாப்பாவுக்கு கொடுக்காம இருந்தோம். பாப்பா கேட்டுக்கிட்டே இருந்தா. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த வழியில் பல வருடங்களாக போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த ஒரு விஷயம் எங்களுக்கு இத்தனை வருஷமாக தெரியவே தெரியாதுங்க. இது எங்களுக்கு புதுசாக தான் இருந்தது. என் அப்பா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, பார்க்கலாமா, பால்கோவா அவங்களே செய்கிறாங்களாம், நல்லாயிருக்கும், சுத்தமான பால்கோவா பசும்பாலில் செய்கிறாங்களாம் அப்படின்னு அவர் சொல்லவே சரி பார்ப்போம் அப்படின்னுட்டு எல்லாமே இறங்கியாச்சு. அந்த கடையுடைய உள்ளமைப்பு வெளியமைப்பு எல்லாத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையான படங்களாக தான் இருக்கும். பசுமாடு பால் தர மாதிரி, அந்த பாலை வந்து அவங்க வந்து எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். பால்கோவா கிண்டுறது இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள்ல, இந்த இடம் தாங்க அவங்க பால்கோவாவை உருவாக்குற இடம். ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. அவங்க வந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நாங்கள் போனது காலை வேலை தான், அதனால் அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது. நான் போனப்போ பார்த்து தான் நான் சொல்கிறேன். சாதாரணமாகவே அப்போ சுத்தமாக தான் இருந்தது. திரும்ப அதை வந்து பால்கோவா செய்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு அண்ணா வந்து அதை சுத்தம் பண்ணாங்க.
கேன் கேனாக பால் இருந்துச்சுங்க. அந்த வழியில் நாங்கள் இருக்கும் போதும் சரி, இந்த கடையை விட்டு நாங்கள் போகும்போதும் சரி, நிறைய வண்டிகளில் கேனில் பால் கொண்டு வரதை நாங்கள் பார்த்தோம். இப்போ கூட நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் இருக்கும்பொழுது ஒரு 2-3 வண்டியில் 2-3 கேன் கொண்டு வந்து இறக்கிட்டு போயிட்டாங்க. அந்த கேனில் இருக்கிறது முழுக்க முழுக்க பசும்பால். அந்த பசும்பால், சர்க்கரை, இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு மட்டுமே வந்து இந்த பால்கோவா வந்து செய்யப்படுது இயற்கையான முறையில் சுத்தமாக. இதில் வந்து செய்கிறதையும் நாங்கள் எடுத்திருப்போம் பாருங்கள். அவங்க வாங்கின பாலை அப்படியே நம்ம கண் முன்னாடியே தான் ஊற்றுறாங்க. இதை பார்க்காதீங்கன்னு சொல்கிறதோ இல்லை எதுவுமே கிடையாது. நம்ம கண் முன்னாடி தான் எல்லாமே நடக்குது. எனக்கு தெரிஞ்சு இது டபுள் பாயிலிங் மெத்தடுன்னு நினைக்கிறேன். எந்த மாவோ அல்லது வாசனைக்காக ஏதாவது ஒரு பொருளோ என எதையுமே அவங்க வந்து எக்ஸ்ட்ரா பயன்படுத்தவே கிடையாது. வெறும் சர்க்கரை, பால் மட்டும்தான் அவங்க சேர்த்ததை நாங்கள் பார்த்தோம். அதன் காரணமாக கூட இது வந்து அடி பிடிக்காமல் முழுக்க பால்கோவா வந்து சரியாக வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றிய புரிதல் யாருக்காவது இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் முதல் முறை நான் இங்கே பார்க்குறது. பால் கொட்டினதுக்கு அப்புறமா அவங்க போய் சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து சர்க்கரையை வந்து கொட்டினாங்க. இது வந்து அவங்க வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த பதிவு இது. நாங்கள் கண்ணு முன்னாடி தான் அவங்க பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி பண்ண பால்கோவா அவங்க வச்சுருந்ததை எங்கள் அவசரங்கிறதுனால நாங்கள் அதை வாங்கிக்கிட்டு வந்தோம். வேணா இருங்க நாங்கள் செஞ்சு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஆனால் நான் அவசரங்கிறதுனால நாங்கள் வாங்கிக்கிட்டு நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோங்க. ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க கடையில். எல்லோருக்குமே கொடுத்தாங்க. இவங்களுக்கு கொடுப்பேன் அவங்களுக்கு கொடுப்பேன் அப்படிலாம் கிடையாது. எல்லோருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. எங்களுக்கு அதை சாப்பிட்டு அந்த வந்து அதனுடைய டேஸ்ட் பிடிச்சதுனால தான் நாங்கள் எல்லோருமே வாங்கினோம். நாங்கள் எல்லோரும் வாங்கலை, எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, நான் வாங்கிக்கிட்டு வந்துட்டேங்க. ஆனால் கொடுக்கும் போதே சொல்கிறாங்க, 3 நாட்களுக்கு மேலே இந்த பால்கோவா வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கெலாம் நீங்கள் வந்து இதை அனுப்ப போகிறீங்கன்னா அனுப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து கண் முன்னாடி சுத்தபத்தமாக செய்கிறாங்க. அது பால்கோவா என்ன இருந்தாலும் அது பால் கண்டிப்பாக கெட்டு போகும். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நம்ம அந்த பால்கோவாவை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய சுவையை நம்மால் ருசிக்க முடியும். அடுத்து அருமையான ஒரு கோவில் பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். Like, share, subscribe.